அப்பா, ஒரு நட்சத்திரம் விழுகிறது. சீக்கிரம் ஒரு ஆசையை நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஐயோ, இவை அனைத்தும் அர்த்தமற்ற விஷயங்கள்.
சரி, நான் ஒரு ஆசையை சொல்லுகிறேன். தயவு செய்து என் அப்பாவின் நெற்பயிரை பூஞ்சை நோய்களிலிருந்து என்றென்றும் பாதுகாக்கவும். ஐயோ, நீ யார்?
நான் ayaan, ஒரு சக்தி வாய்ந்த பூஞ்சை கொல்லி. உங்கள் அப்பாவின் நெற்பயிரை பூஞ்சை நோய்களிலிருந்து பாதுகாப்பேன். ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் என்ற அளவில் என்னை பயன்படுத்துங்கள். முதல் தெளிப்பு நடவு செய்த முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகும், இரண்டாவது தெளிப்பு ஐம்பத்தி அஞ்சு முதல் அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகும் இருக்க வேண்டும். நான் தண்ணீரில் எளிதில் கரைந்து விடுவேன். மழையிலும் பயனுள்ளதாக இருக்கும்.
எங்கள் நெல் பயிரின் தரத்தையும் மேம்படுத்த முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக. என் உபயோகத்தால் நீங்கள் ஆரோக்கியமான மற்றும் நோயற்ற பயிரையும் பளபளப்பான தானியங்களையும் எனது பைட்டோடைனமிக் விளைவால் மகசூல் அதிகரிப்பையும் பெறுவீர்கள். rallis இந்தியாவின் ayaan, இனி விவசாயியின் பெருமை வளரும்.